தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய பாடல். கொடியவரின் சீறல் மோதி அடிக்கையிலே பெலனற்று நீயும் போனாயோ? கொடியவரின் சீறல் மோதி அடிக்கையிலே பெலனற்று நீயும் போனாயோ? ஏழைகளின் பெலனும் அவர், எளியவரின் திடனும் அவர். ஏழைகளின் பெலனும் அவர், எளியவரின் திடனும் அவர். வெயிலுக்கு ஒதுங்கி நிற்கும் நிழலாவார், வெயிலுக்கு ஒதுங்கி நிற்கும் நிழலாவார். உன் சுக வாழ்வு இன்று துளிர்த்தது, புது வாழ்வு இன்று வந்தது. இன்றைய வசனம் Isaiah 25:4. கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில், நீர் ஏழைகளுக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவருக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலும் கூட இருப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.